இஸ்ரவேல் புத்திரர் சாபத்தீடானதிலே துரோகம் பண்ணினார்கள். எப்படியெனில், யூதா கோத்திரத்தில் சேராகுடைய குமாரனாகிய சப்தியின் மகன் கர்மீக்குப் பிறந்த ஆகான் என்பவன் சாபத்தீடானதிலே சிலதை எடுத்துக்கொண்டான். ஆகையால் இஸ்ரவேல் புத்திரர் மேல் கர்த்தருடைய கோபம் மூண்டது.
இப்ப பாருங்க, அந்த எரிகோ பட்டணத்தில் இருக்க எந்த பொருளையும் என்ன பண்ண வேண்டாம், எடுக்கக்கூடாதுன்னு சொன்னபோது இந்த ஆகான்கிறவர் என்ன பண்றாருன்னா, சில பொருள்களை எடுத்து வந்து தான் வீட்டில் இருக்கிற அந்த இடத்துல தோண்டி உள்ள புதைச்சி வைக்கிறார். என்ன பண்றாரு? சரி, இது கடவுளுக்கு தெரியுமா தெரியாதா அப்படின்னா கடவுளுக்கு தெரியும். இப்ப இப்படி தோண்டி வச்சதுனால என்னென்னலாம் நடக்குது அப்படின்னு பாருங்க. இப்ப அவர் தோண்டி வைக்கிறதுனால பாவம் செஞ்சாரு. பாஸ்டர் கூப்பிட்டு கேட்கிறாரு, எப்பா நீ ஏதாவது பாவம் செஞ்சியா அப்படின்னு கேட்கும்போது இல்லை அப்படின்னுறாரு. என்ன சொல்றாரு? அது எப்படி நடக்குதுன்னு பாருங்க. அஞ்சாவது வசனம் படிங்க.
ஆயின் மனுஷர் அவர்களில் ஏறக்குறைய முப்பத்தாறு பேரை வெட்டி போட்டார்கள்.
ம்.
பட்டண வாசலின் வெளி துவக்கி செவாரிமட்டும் அவர்களை.
இப்ப பாருங்க, ஒரு வீட்டுக்குள்ள பாவம் இருந்துச்சுன்னா அங்க முதல்ல என்ன நடக்குது? மரணம் நடக்குது. அல்லேலூயா. சரி, நீங்க இந்துக்களா இருந்தா என்ன, முஸ்லீம்களா இருந்தா என்ன, கிறிஸ்தவங்களா இருந்தா என்ன, எல்லாருக்கும் பொதுதான். கடவுளுக்கு பிடிக்காத பாவம் நம்ம குடும்பத்துல இருந்துச்சுன்னா அந்த குடும்பத்துல முத முதல்ல கலகம், மரணம் வரும். இப்ப அந்த மரணம் வந்துருச்சு, முப்பத்தாறு பேர் செத்து போயிட்டான். அதுக்கு காரணம் என்ன? எவனோ ஒருத்தன் செஞ்ச பாவம். இப்ப கடவுள்கிட்ட போய் நீங்க கேட்கலாம், கடவுளே கடவுளே நீங்க பாவம் செஞ்சது ஆகான் கொன்னது வேற அப்படின்லாம் கேட்டீங்கன்னா பதில் சொல்ல மாட்டாரு. அவருடைய சுபாவமே அதான். எவனாவது ஒருத்தன் பாவம் செஞ்சா யாராவது கொல்லுவார், நீ ஏன் என்னெல்லாம் கேட்க முடியாது. இப்ப உன் குடும்பத்துல நீ பாவம் செஞ்சுக்கிட்டு இருப்ப, ஆனா பிள்ளைங்க திடீர் திடீர்னு வியாதி வரும், வேதனை வரும். நீங்க நினைப்பீங்க, ஏன் நம்ம பிள்ளைக்கு சும்மா காயல வந்துகிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லி வேதனைப்படுவீங்க. ஆனா அதுக்கு உண்மையான காரணம் என்ன? உங்க குடும்பத்துல யாரோ ஒருத்தவங்க செய்த பாவம். இப்ப ஆகான்னு ஒருத்தவன் பாவம் செஞ்சிருக்கிறான். இங்க ராணுவ வீரர்கள் முப்பத்தி ஆறு பேர் செத்து போயிட்டான். Praise Lord.
நீங்க இதெல்லாம் நல்லா யோசிக்கணுங்க. குடும்பத்துல திடீர்னு வறுமை வருதா? சபையில ஜனங்கள் குறைவுபடுறாங்களா? அல்லது உங்க குடும்பத்துல அடிக்கடி சண்டை வருதா? இதுக்கு என்ன காரணம்னு நீங்க நோண்டி பார்க்கணும். பாவம் எங்க இருக்கும் அப்படின்னு சொன்னீங்கன்னா பூமிக்கு அடியில இருக்கும். பாவம் எங்க இருக்கும் அப்படின்னா நம்ம இருதயத்தோட அடிப்பாகத்துல தான் இருக்கும். அதை நோண்டி பார்த்து வெளில எடுக்கணும். நமக்கு எடுக்கிறதுக்கு மனசு வராது. Praise Lord. அஞ்சு வாசிங்க.
ஆயின் மனுஷர் அவர்களில் ஏறக்குறைய முப்பத்தாறு பேரை வெட்டினா வெட்டி போட்டார்கள்.
ம். இப்ப ஆறு வாசிங்க.
அப்பொழுது யோசுவா தன் வஸ்திரங்களை கிழித்துக்கொண்டு அவனும் இஸ்ரவேலின் மூப்பரும் சாயங்காலம் மட்டும் கர்த்தரின் பெட்டிக்கு முன்பாக தரையிலே முகங்குப்புற விழுந்து தங்கள் தலைகள் மேல் புழுதியை போட்டுக்கொண்டு கிடந்தார்கள்.
ம். ம். பாருங்க, இப்ப முப்பத்தாறு பேர் செத்து போயிட்டாங்க. சபையில ஆளு குறையுது. உடனே பாஸ்டர் என்ன பண்றாரு? ஐயோ ஏன் இந்த மாதிரி நடக்குதுன்னு சொல்லி தலையில புழுதி வாரி போட்டுக்கிட்டு அவர் உபவாசம் பண்ணி ஜெபம் பண்றாரு. எப்ப தொடங்கி? காலையில தொடங்கி சாயந்தரம் வரைக்கும். அந்த சாயங்காலங்கிற வார்த்தையை அண்டர்லைன் பண்ணிங்க. இப்படிதான் உபவாசம் பண்ணணும். Praise Lord. ஏழு வாசிங்க.
யோசுவா, ஆ கர்த்தராகிய ஆண்டவரே, எங்களை அழிக்கும்படி அழிக்கும்படிக்கு எமோரியர் கையில் ஒப்புக் கொடுப்பதற்காகவா தேவரீர் இந்த ஜனத்தை யோர்தானை கடக்க பண்ணினீர்?
கர்த்தராகிய ஆண்டவரே எங்களை அழிக்கும்படி. இப்ப நீங்க கேட்பீங்க, எங்க வீட்டுல நஷ்டம் மேல நஷ்டம் வருது, எங்களுக்கு கஷ்டம் மேல கஷ்டம் வருது, வியாதி வருது, வேதனை வருது, இதுக்கு தான் எங்களை ரட்சித்தீங்களா? கேட்பீங்களா கேட்க மாட்டீங்களா? அப்படிதான் அவன் கேட்கறான். எமரேர்லேருந்து எகிப்துலேருந்து கொண்டு வந்து எமரேயர் கையில் எங்களை சாவடிக்கிறீங்களே, இது தேவையா உங்களுக்கு? அதுக்கு நாங்கள் ரட்சிக்கப்படாம பழைய விக்கிரகங்களே வணங்கிட்டு இருப்போமே. சொல்றோமா இல்லையா? ஏன் நான் உங்களை தேடி வரணும்? நான் ஏன் உங்களை வணங்கணும்? நான் ஏன் ரட்சிக்கப்படணும்? நான் ஏன் ஞானஸ்தானம் எடுக்கணும்? நான் அந்த விக்கிரகத்தை போய் வணங்குறேன் அப்படின்னு சொல்லி சிலர் ஜெபம் பண்றது உண்டு. ஆனா நீங்க அப்படி ஜெபம் பண்ணும்போது ஒன்னை நல்லா தெரிஞ்சுங்க, உங்க குடும்பத்திலேயோ உங்கள யாரோ ஒருத்தவங்க என்ன பண்றாங்க, பாவம் செஞ்சிருக்கிறாங்க. அதோடைய விளைவாகத்தான் என்ன வருது? நஷ்டமும் கஷ்டமும் துன்பமும் வருது. ஆனா நம்ம என்ன பண்ணுவோம்னா, நம்ம செஞ்ச காரியம் என்னங்கிறத நம்ம கடவுள்கிட்ட சொல்லாம ஏன் எங்களுக்கு கஷ்டம் வருதுங்கிறத மட்டும்தான் கேட்போம். இப்ப நான் கூட கேட்பேன், மக்கள்லாம் குறைஞ்சி போயிட்டீங்க. இப்ப நான் ஆண்டவர்கிட்ட போய் கேட்கிறேன், ஏன் ஆண்டவரே மக்கள்லாம் குறையிறாங்க? ஆனா நான் செஞ்ச பாவம் என்னங்கிறத நான் என்ன பண்ண மாட்டேன், ஒத்துக்க மாட்டேன். சர்ச்சில் கூட்டம் குறைஞ்சி கூட்டம் குறைஞ்சின்னு இதை மட்டும் தான் சொல்லுவேனே தவிர நான் என்ன செஞ்ச பாவம் அவங்க குறையிறதுக்கு.
இப்ப பாருங்க, இப்ப அவன் கேட்கறான், நான் ஏன் ரட்சிக்கப்படணும்னு கேட்கறான். ஆ
நாங்கள் யோர்தானுக்கு அப்புறத்தில் மன திருப்தியாக இருந்துவிட்டோமானால் நலமாயிருக்கும்.
ஆ அங்கேயே நாங்க பேசாம குடிச்சுக்கிட்டு அடிச்சு அடித்தடி சண்டை பண்ணிக்கிட்டு விபச்சாரம் வேசித்தனம் பண்ணிக்கிட்டு நல்லா அந்த சாமியை நாங்கள் கும்பிட்டுட்டு இருந்திருப்போமே, நாங்கள் ஏன் இயேசுவை ஏற்றுக்கணும்? இங்கே வந்து இயேசுவை ஏற்றுக்கிட்டு நாங்கள் வந்து லஞ்சம் வாங்குறதில்ல, விபச்சாரம் பண்ணுறதில்ல, அடித்தடியில் ஈடுபடுறதில்ல. ஆனால் நாங்கள் இங்கே என்ன திருப்தியாக இருக்கிறோம்? ஒன்றும் கிடையாது. எங்களுக்கு நஷ்டத்து மேலே நஷ்டம்தான் வருது, கஷ்டத்துக்கு மேலே கஷ்டம்தான் வருதுன்னு கே கேட்கல கேட்குறீங்களா நீங்கள்? ஆனால் நான் கேட்குறேன்னா, ஆண்டவர் சொல்கிறாரு, எங்கேயோ ஒரு இடத்துல உங்ககிட்ட பாவம் இருக்கு. Praise Lord. சரி, இப்போ இதுக்கு என்ன பண்ணணும்? அப்ப ஆண்டவர் சொல்றாரு, பதினொன்னு வாசிங்க.
இஸ்ரவேலர் பாவம் செய்தார்கள்.
இப்ப ப- சொல்றாரு ஆண்டவர், நீங்க பாவம் செஞ்சிட்டீங்க. ஆ.
நான் அவர்களுக்கு கட்டளையிட்ட என் உடன்படிக்கையை மீறினார்கள்.
மீறினார்கள்.
சாபத்தீடானதில் எடுத்துக்கொண்டதும் களவு செய்ததும் வஞ்சித்ததும் தங்கள் பண்டம் பாடிகளுக்குள்ளே வைத்ததும் உண்டோ?
ம். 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 ம்.
ஆதலால் இது நீ ஜனங்களை பரிசுத்தம் பண்ணி சொல்ல வேண்டியது என்னவென்றால், நாளைய தினத்துக்கு உங்களை பரிசுத்தம் பண்ணிக்கொள்ளுங்கள்.
ம். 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 ஆ. ம். ம்.
இஸ்ரவேலரே, சாபத்தீடானது உங்கள் நடுவே இருக்கிறது.
ம். ம்.
நீங்கள் சாபத்தீடானதை உங்கள் நடுவிலிருந்து விலக்காதிருக்குமட்டும் நீங்கள் உங்கள் சத்துருக்களுக்கு முன்பாக நிற்கக்கூடாது என்று இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார்.
ம். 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 ஆமென். ஜெயிச்சாரு. நாம மனம் திரும்பாத வரைக்கும் முடிக்க வச்சுக்கிட்டே இருப்பார். நீ எத்தனை ஜெபம் பண்ணாலும் சரி, எத்தனை உபவாசம் போட்டாலும் சரி, திரும்ப திரும்ப அவர் வந்துகிட்டே தான் இருப்பார். உன்னை நாசம் பண்ற வரைக்கும் வருவார். Praise the Lord. நல்லா உன்னிப்பா பாருங்க வசனத்தை. அவர் என்ன சொல்றாருன்னா, நீ அந்த சாபத்தீடானதை எடுத்து போட்டுருங்கிறாரு. அல்லது நல்லா கேட்டுங்க, அந்த சாபத்தீடானதை வச்சிருக்கிறவனை கொன்னு போட்டுருன்னு சொல்றாரா? சொல்றாரா? இல்ல, பாவம் செய்யறவனை கொன்னு போட்டுருன்னு சொல்லவே கிடையாது. அப்ப பாவம் செய்யாம ஒரு மனுஷன் இந்த உலகத்துல இருக்க முடியாது. பெரிய பெரிய கடவுளே பாவம் தான் செய்யுது. அப்ப என்ன அங்க அந்த இடத்துல சொல்றாரு, தூங்காதீங்க, நீ அதை எடுத்து போட்டுருப்பாங்கிறாரு. அப்ப பாவம் செய்யாதன்னு சொல்ல, பாவம் செஞ்ச நீ அதை விட்டுடுங்கிறார். இல்ல விட முடியலையா, என்னிட்ட வா, வந்து ஜெபம் பண்ணு, நான் உன்னை விட வைக்கிறேன் அப்படிங்கிறாரு. செய்யலாமா செய்யக்கூடாதா? ஆனா அவன் ரெண்டுமே செய்யல. யாரு? இந்த ஆகான்ங்கிறவன் எடுத்து மறைச்சு வச்சவன் மறைச்சு வச்சவன் தான். இப்ப அடுத்தது என்ன நடக்குது பாருங்க.
காலையிலே நீங்கள்
இப்ப இதை வந்து யார்கிட்ட சொல்றாரு ஆண்டவர்? சபையில எல்லாத்துக்கும் சொல்றாரு, எப்பா இந்த சபை வளராம இருக்கிறதுக்கு காரணம் யாரோ ஒருத்தவங்க பாவம் செஞ்சிருக்கீங்க, அந்த பொருளை எடுத்து போட்டுருங்க, நான் சபையை வளர பண்றேன் அப்படின்னு சொன்னாரு. சொல்லும் போது நம்ம என்ன பண்ணிருக்கணும் சொல்லுங்க? முப்பத்தி ஆறு பேர் செத்து போயிட்டான், ஜனங்கள்லாம் அழுது உபவாசம் பண்றாங்க. அப்பயாவது அந்த பாவம் செஞ்ச ஆகான் வந்து, எப்பா நான் பாவம் செஞ்சுட்டேன், என்ன பண்றேன், நான் அந்த பொருள்லாம் கொடுத்துறேன், கொடுத்துருக்கலாமா கொடுத்துருக்க கூடாதா? சிம்பிள் தானே. ஆனா கொடுத்தானா அவன்? கொடுக்கவே கிடையாது, வச்சே இருக்கான் இன்னும். எவ்வளவு திமிரு. அப்ப ஆண்டவர் சொல்றாரு, பாவம் செய்யறவன் திமிரு பிடிச்சவன் கிடையாது. மீண்டும் மீண்டும் ஆண்டவர் சொல்ல சொல்ல நான் அப்படிதான் செய்வேங்கிறான் பாத்தியா, அவனை தான் கொண்டு, அவங்க வீட்டுல தான் மரணம் ஏற்படுது, அவனை தான் கொண்டு போட்டுறாரு. Praise the Lord. ஹல்லேலூயா. இப்ப பாவம் செய்யறவங்கெல்லாம் கொன்னு போட்டுடணும்னா உலகத்துல ஒரு மனுஷன் உயிரோட இருக்க முடியாது, உண்மையா இல்லையா? அப்ப ஆண்டவர் என்ன சொல்றாரு? நீ இருக்கிற வரைக்கும் பாவம் செஞ்சுக்கிட்டு தான் இருப்ப, பாவம் செய்யாத எவனும் கிடையாது. ஆனா அந்த பாவத்தை விட்டுடு, செஞ்சு செஞ்சுட்டு விட்டுடு. என்ன பாஸ்டர் இப்படி சொல்றீங்கன்னா, இதான் உண்மை. நீ எந்த பரிசுத்தவான் பாவம் செய்யாம இருந்தான் பைபிள்ல? சாலமோன் எடுத்துங்க, ஆபிரகாம் எடுத்துங்க, அதாவது ஆதாம் ஏவாளை எடுத்துங்க, பவுலை எடுத்துங்க, அப்போஸ்தலர் பவுலை எடுத்துங்க. திரும்பவும் ஒரு பாவம் தான் செஞ்சாரு. போய் பொருத்தனை மொட்டை அடிச்சுட்டு பொருத்தனை செலுத்தினாரு. ஆஹ் பேதுரு வந்து ரட்சிக்கப்பட்ட பிறகு இயேசு கிறிஸ்து மறுதளிச்சாரு. அதுக்கப்புறம் என்ன பண்ணாரு? நிருபத்துல பாக்குறோம், மாயாஜாலம் பண்ணாரு, ஜாதி வித்தியாசம் பார்த்தாரு, எல்லாம் பாவம் தான். ஆனா அப்பப்ப அவனு என்ன பண்றானோ பாவத்தை அறிக்கை செய்துட்டே இருப்பானோ. சரி, இப்ப இந்த ஆகான் கொண்டு வந்து கொடுக்கணுமா கொடுக்க கூடாதா? அப்ப ஆண்டவர் வந்து சாயந்தரத்துல சபையை கூட்டி சொல்றாருங்க. அங்க போட்டிருக்கா சாயங்காலங்கிற வார்த்தை இருக்கா? எதுல? ஆறாம் வ-, வசனத்துல சாயங்காலம்னு இருக்கு பாருங்க. சாயங்காலத்துலதான் இந்த அறிவிப்பை கொடுக்கிறாரு. இவன் சாயந்தரத்துக்குள்ள இருக்கா இல்லையா? ஆறாம் வசனத்தை பாருங்க, சாயங்காலம் இருக்கா?
அப்பொழுது யோசுவா தன் வஸ்திரங்களை கிழித்துக்கொண்டு அவனும் இஸ்ரவேலின் மூப்பரும் சாயங்காலம் மட்டும்.
ஆ ஆ ஆ ஆ அந்த சாயந்தரத்துல வந்து ஆண்டவர் பேசுறாரு. என்ன சொல்றாரு? நீங்க திரும்பவும் இதெல்லாம் இவ்வளவு நடக்குதுடா, முப்பத்தாறு பேர் செத்து போயிட்டான், தோல்வி மேல தோல்வி வருது, வறுமை வருது, வேதனை வருது, எல்லாம் அழுதுகிட்டு இருக்கிறான். சாயந்தரத்துல ஆண்டவர் பார்த்து சொல்றாரு, இந்த பாவத்தை விட்டுடுங்கிறாரு. விட்டான் அவன். சாயந்தரம் போணுச்சு, நைட்டு போணுச்சு, விடிஞ்சிச்சு. ஆனா அவன் என்ன பண்ணல, பாவத்தை ப-, சொல்லவே இல்லை. இப்ப பதினாலு வாசிங்க.
காலையில் நீங்கள் கோத்திரம்
ஆ, இப்ப காலையில விடிஞ்சு போச்சா? விடிஞ்சா இல்லைங்களா? அப்ப பாருங்க, இங்க பாருங்க, எல்லாரும் பாருங்க, பாவம் செய்யறவங்களை உடனே தண்டனை கொடுக்க மாட்டாரு. எவ்வளோ சான்ஸ் கொடுத்துருக்காரு. முப்பத்தி ஆறு பேர் செத்தும் அந்த ஆகான ஆண்டவர் கொல்லல, பாவம் செஞ்சவன கொல்லல. வறுமை வருது கொல்லுல, வேதனை வருது கொல்லுல, பாஸ்டிங் பண்றான் கொல்லுல, ஆண்டவர் நேரடியாக இறங்கி வந்து பேச அப்பையும் கொல்லுல. அப்ப கூட அவர் என்ன சொல்றாரு? உன் பாவத்தை விடுன்னு தான் சொல்றாரு. இப்ப உங்களை பார்த்து சொல்றாரு, என்ன பார்த்து சொல்றாரு. இவ்வளோ நடந்து போச்சு, நடந்தது நடக்கட்டும், உன் பாவத்தை விட்டுடு. உன் புள்ள காலேஜ் போறேன் காலேஜ் போறேன்னு சொல்லி அங்க என்ன பண்ணுது? பாவம் செய்யுது. நீ வேலைக்கு போற வேலைக்கு போறேன்னு லஞ்சம் வாங்குற, நீ குடிச்சிட்டு திருவிருந்து எடுக்கிற, வெத்தலை பாக்கு போட்டுக்கிட்டு வந்து துதி பாடுற, செய்யறது பாவம். ஆனா ஆண்டவர் உனக்கு தண்டனை கொடுக்கல. சில சில வறுமை வியாதி வேதனைன்னு கொடுத்துட்டு இருக்காரு. இப்பயே நீங்க என்ன பண்ண, மனம் திரும்ப வேண்டும். நீங்க என்ன சொல்றீங்க? நீங்கள் நானும் நான் போய் விக்கிரகத்தை கும்பிட போயிடுறாங்க போங்க, இனிமேல் நான் இயேசு கும்பிடனா, நீ விக்கிரகத்தை கும்பிட்டாலும் அடி அடிதான். பிரைஸ் லார்ட், அல்லேலூயா. அப்ப ஆண்டவர் உன்னை அடிப்பாரா? அடிக்க மாட்டாரு. நீ சொல்லணும், என்ன சொல்லணும்? நான் செஞ்சது பாவம் தான் ஆண்டவரே, விட்டுடுறேன். இன்னைக்கு சொல்ற ஈஸி தானே? சொல்லுங்க பாப்பா எல்லாரும். பாவத்தை செய்யற யாரையுமே ஆண்டவர் கொல்லல. நல்லா கேட்டுங்க, எவனையோ கொல்றாரு, நீ திருந்தணும் திருந்தணும்னு. ஆனா ஒரு விஷயத்தை தெரிஞ்சுங்க, உங்களை ரொம்ப முயற்சி பண்ணி பார்த்து லாஸ்ட்ல தான் போட்டு தள்ளுறாரு. சொல்லுங்க, லாஸ்ட்ல போட்டு தள்ளுறாரு. ஆனா நீங்க என்ன பண்றீங்க? வா வா வா, நான் ஒன்னு இந்துவா மாறி, நான் முஸ்லீமா மாறிறேன், கிறிஸ்து. நீ இந்துவா மாறினாலும் சரி, நீ முஸ்லீமா மாறினாலும் சரி, நீ மோடியா மாறினாலும் சரி, பாவத்துக்குள்ள தண்டனை கண்டிப்பா உண்டு. ஹல்லேலூயா. நீ பெரிய பிரதமரா, அந்த பிரதமர் கூட சரி, என்னைக்காவது ஒரு நாள் அவர் செய்த பாவத்திற்கு அவர் தண்டனை அனுபவிச்சே ஆகணும். நீங்க குறிச்சு வச்சுக்க. இப்ப இவன் என்ன பண்றான்? ஆளை எடுத்து வச்சுட்டான், சொல்லவே இல்லை, இன்னமும் சொல்லலைங்க. காலையில விடிஞ்சு வச்சுக்க, கடவுளே வந்து சொல்றாருங்க, சொல்ல மாட்டான். அதான் நம்ம வந்து சொல்லுவோம், கடவுளே வந்து சொன்னா கூட பாவத்தை சொல்ல மாட்டான். காலையில் ஆ ஆ
காலையிலே நீங்கள் கோத்திரம் கோத்திரமாக வர வேண்டும்.
இப்பதான் வேக்காடை வைக்கிறாரு. என்ன செய்யறாரு பாருங்க.
காலையிலே நீங்கள் கோத்திரம் கோத்திரமாக வர வேண்டும்.
ஆ
அப்பொழுது கர்த்தர் குறிக்கிற கோத்திரம் வம்சம் வம்சமாக வர வேண்டும்.
ம் ஆ ஆ ஆ ஆ
கர்த்தர் குறிக்கிற வம்சம் குடும்பம் குடும்பமாக வர வேண்டும். கர்த்தர் குறிக்கிற குடும்பம் பேர் பேராக வர வேண்டும் என்று சொல்.
இப்ப மாட்டிக்கிட்டானா? ஏங்க இவ்வளோ கஷ்டப்படுறாரு ஆண்டவர் சொல்லுங்க? குடும்பம் குடும்பம் வர்ற வரைக்கும் உண்மையை சொல்லுங்க. அப்புறம் குடும்பத்தையும் பிரிச்சாங்கங்க. சிண்டை போய் புடிச்சாங்க பாருங்க, இறுக்கி மாட்டிக்கிட்டாங்க. அப்படியே கழுத்தை கழுத்தா இருக்குல்ல, கல்லாலே அடிச்சு கொண்டு போட்டாங்க. இங்க பாருங்களேன், பத்தொன்பது வாசிங்களேன்.
அப்பொழுது யோசுவா ஆகானை நோக்கி, மகனே, நீ இப்போது இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரை மகிமைப்படுத்து, அவருக்கு முன்பாக அறிக்கை பண்ணி, நீ செய்ததை எனக்கு சொல்லு, அதை எனக்கு ஒளிக்காதே என்றான்.
ம் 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 ஆ ஆ அப்பா ஆளை பிடிச்சிட்டாங்கங்க. அது வரைக்கும் உண்மையை சொல்ல, இப்ப ஆளை பிடிச்சிட்டாங்க. பிடிச்சி இப்ப எங்க இருக்கு? ஒளிச்சு வச்சிருக்கிறாங்க. எங்க வச்சிருக்காங்க? ஆ, இப்ப போடுங்க.
அப்பொழுது ஆகான் இயேசுவுக்கு பிர- யோசுவாவுக்கு பிரதியுத்தரமாக, மெய்யாகவே நான் இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருக்கு விரோதமாக பாவம் செய்தேன்.
ம் ம் மெய்யாகவே ஆ எப்பங்க சொல்றது? புடிபட்ட பிறகு சாகும் போது ஐயோ நான் இப்ப பாவம் செஞ்சேன்னு சொல்லாதீங்க. முன்னாடியே சொல்லி பாவம் செய்தேன்.
இன்னென்ன பிரகாரமாக செய்தேன்.
ஆ ஆ
கொள்ளையிலே நேர்த்தியான ஒரு பாபிலோனிய சால்வையையும் இருநூறு வெள்ளி சேக்கலையும் ஐம்பது சேக்கல் நிறையான ஒரு பொன் பாளையத்தையும் நான் கண்டு அவைகளை இச்சித்து எடுத்துக்கொண்டேன்.
ம் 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 ம்
இதோ, அவைகள் என் கூடாரத்தின் மத்தியில் பூமிக்குள் புதைந்திருக்கிறது, வெள்ளி அதன் அடியில் இருக்கிறது என்றான்.
ம் சொல்லுங்க. பூமிக்கு அடியில் புதைந்து புதைந்து இருக்கு. நாம செஞ்ச பாவம், நாம செஞ்ச திருட்டு எல்லாம் எங்க இருக்குன்னா மேல இல்ல, புதைஞ்சு கிடக்கு. தோண்டு தோண்டு. அதனாலதான் காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் உங்களுக்கு டைம் தர்றாரு. மரண காலை வரைக்கும் டைம் கொடுக்கிறாரு. முப்பத்தி ஆறு பேரை கொன்னாலும் டைம் கொடுக்கிறாரு. வறுமை வந்து டைம் கொடுக்கிறாரு. வியாதி வந்து டைம் கொடுக்கிறாரு. இவ்வளோ கொடுத்து ஒரு மனுஷன் திருந்தலைன்னா அவனை என்ன செய்யலாம்னு நீங்களே சொல்லுங்க. சொல்லுங்க. கொண்டு போட்டுடலாமா, கொண்டு போடக்கூடாதா? இப்ப நீங்களும் நானும் செய்யற பாவம் நம்ம வீட்டுக்குள்ள நம்ம மனசுக்குள்ள அடியில கிடக்கு. தோண்டி எடுங்க பார்ப்போம், தோண்டி எடுங்க, தோண்டி எடுங்க சீக்கிரத்துல. ஹல்லேலூயா. நிச்சயமாகவே நிச்சயமாகவே ஒரு முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. நிச்சயமாகவே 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 ஒரு முடிவு உண்டு. நிச்சயமாகவே நிச்சயமாகவே. ஹல்லேலூயா. முடிவு வந்துடும். சொல்லுங்க. நீங்க எங்கதான் ஒளிச்சு வச்சிருந்தாலும் பக்கத்துல கையை வச்சு சொல்லுங்க, நீங்க இங்கே தான் ஒளிச்சு வச்சிருந்தாங்க, நீங்க முதல்ல இங்கே தான் தோண்டி வச்சிருந்தாங்க, அதை தோண்டி எடுப்பார் ஆண்டவர். அப்போதைக்கு ஆபத்து. இப்பயே கொடுத்துடலாம்ல, அவங்களே கேளுங்க திரும்பியும், இப்பயே கொடுத்துடலாம்ல, ஆடா இப்பயே கொடுத்துடலாம்ல. இல்லை இல்லை எனக்கு இந்த சாமி வேணாம், நான் அந்த சாமி, எந்த சாமியை தான் கும்பிடலாம், எல்லா சாமி தான். ரைட்டுலா? சரி, ஓகே. இப்போ அவனை பிடிக்கிறாங்க, கொன்று போட்டுடுறாங்க. இது சரியா தப்பா? ஆ? அதனால வேதம் சொல்லுது, பாவம் செய்யக்கூடாதுன்னு சொல்ல, பாவத்தை மறைக்கிறவன் அவைகளை அறிக்கை செய்து, அறிக்கை செய்யுங்க. விட்டு விடுறது அடுத்த பட்சம், கடவுள் வந்து உங்களுக்கு உதவி செய்வார். அறிக்கை செய்ய கத்துங்க. ஆண்டவரே நான் தெரியாம செஞ்சுட்டேன், அதுக்காட்டி குறுக்க பூத்த சுத்தணும், சும்மா பாவம் செஞ்சு செஞ்சுட்டு நீ மன்னிப்பு கேட்டுக்கிட்டே இருக்கணுமாடா? இல்லை, கேட்டுக்கிட்டு தான் இருக்கணும், வேற வழி கிடையாது. ஆமென், அல்லேலூயா. சரி, இப்போ அவன் மரிச்சு போயிடுறான். காரணம் என்னன்னா, அவன் அறிந்து செய்த பாவம். ஆமென். அப்போஸ்தலர் ஐந்து ரெண்டு வாசிங்க.
தன் மனைவி அறிய
எல்லாம் சொல்லுங்க, தன் மனைவி அறிய.
அறிய
ஆ
அவன் கிரயத்திலே ஒரு பங்கை வஞ்சித்து வைத்து ஒரு பங் ஒரு பங்கை கொண்டு வந்து அப்போஸ்தலருடைய பாதத்திலே வைத்தான்.
ஆ ஆ ஆமென். இப்ப கணவன் மனைவி யாராவது இருக்கீங்களா? சபையில கணவன் மனைவியா வந்தவங்கள கை தூக்குங்க. நிறைய பேர் வந்திருக்கீங்க குடும்பத்தோட. கரெக்டு. உங்களை வாழ்த்துறேன், வரவேற்கிறேன். ஆனா நீங்க ரெண்டு பேரும் திருட்டுத்தனத்துக்கு ஒண்ணு சேர்ந்தீங்கன்னு வச்சுங்களா. ஏன்னா ஒரு புருஷன் பொண்டாட்டி இங்கதான் புருஷன் பொண்டாட்டி, பரலோகத்துல அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி. கணவன் அறிய நீ தப்பு பண்ணினா அந்த குடும்பமே காலிங்க. ஒரு பிள்ளை தப்பு பண்ணுது, அப்பங்காரன் நீ பாக்குற, என்ன பண்ணணும்? சர்ச்சுக்கு நீ போவாதே, நின்னுடு அப்படியே சொல்லி கொடுப்ப, நீ இனிமே செய்யாத அப்படின்னு அந்த ஒழுக்கத்தை சொல்லி கொடுத்து சர்ச்சுக்கு அழைச்சிட்டு வரணும். உடனே எல்லாத்தையும் நின்னுங்கிறது சர்ச்சை விட்டு. ஆ, சூரியன் இது நம்ம கண்ணை மூடுனா சூரியன் இருண்டா போயிடும் இல்லை. இப்ப அந்த அம்மா வந்து சொல்லியிருந்தா என்ன ஆயிருக்கும்? இப்ப ரெண்டு பேரும் ஒரு குடும்பத்துல ரெண்டு பேர் செத்து போயிட்டாங்க. காரணம் என்ன? அறிஞ்சி செய்யற தப்பு. யாரையும் போய் ஆணவத்தோட கண்டிக்க கூடாது, அடக்கமா கண்டிக்கணும். இப்ப அவங்களும் செத்து போனாங்க ரெண்டு பேரும். உண்மைதானே? அடுத்தது பாருங்க, ஒன்னு சாமுவேல் ரெண்டு இருபத்தொன்பது வாசிங்க. ஒண்ணுக்கு மேற்பட்ட மரணம் ஏன் வருதுன்னு நான் சொல்லிக் கொடுக்குறேன் உங்களுக்கு. ஆ சீக்கிரம்.
என் வாசஸ்தலத்திலே செலுத்தும்படி நான் கட்டளையிட்ட என் பலியையும் என் காணிக்கையையும் நீங்கள் புதைப்பானேன்?
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
என் ஜனமாகிய இஸ்ரவேலின் காணிக்கைகள் எல்லாம் பிரதானமானவைகளைக் கொண்டு உங்களை கொழுக்க பண்ணினபடிக்கு.
ஆ ம். இப்ப என்ன பண்றாங்கன்னா, ஒரு சர்ச்சில் அப்பா, இங்க பாருங்க, அப்பா பொண்டாட்டி ரெண்டு புள்ள, மொத்தம் எத்தனை பேரு? நாலு பேர் சேர்ந்துக்கிட்டு கொள்ளை அடிக்கிறாங்க. காணிக்கை காசை நல்லா கொள்ளை அடிச்சு சாப்பிடுறது, நல்லா கொழுத்து போறது. ஆண்டவர் சும்மா விடுவாரா? விடுவாரா? விட மாட்டாரா? விட மாட்டார். அங்க என்ன செய்யறாரு? பொண்டாட்டிய ஒரு பக்கம் அடிக்கிறாரு, பாஸ்டர் கழுத்தை முறிக்கிறாரு. பிள்ளைங்க ரெண்டு பேரும் ஒரே நாள்ல சாவுது. பாஸ்டர் பிள்ளைங்க என்ன பண்ணுது? ஒரே நாள்ல செத்து போகுது. போ, நாசமா போவோம். ஏன் இப்படி போயிட்டு ஒரு மரணம் வந்துச்சு அந்த பாஸ்டர் குடும்பத்துல அப்படின்னா, மூணு பதிமூணு வாசிங்க.
அவன் குமாரர் தங்கள் மேல் சாபத்தை வரப்பண்ணுகிறதை அவன் அறிந்திருந்தும் அவர்களை அடக்காமற் போன.
ஆ ஆ ஆ பாத்தீங்களா? அப்பங்காரன் என்ன பண்ணா? புள்ள பாவம் செஞ்சதை அறிந்து என்ன பண்ணலையா? அடக்கல. சொல்லுங்க. ஹலோ, பாவம் செய்யறதுக்கு உங்க குடும்பமா கூட்டு சேர்ந்தீங்கன்னா அப்படின்னா குடும்பமே காலி ஆயிடும். இங்க புள்ள பாவம் செய்யறான், அதை அறிஞ்சு என்ன பண்ணல அவன்? அப்பங்காரன் என்ன பண்ணல? போட்டிருக்கா இல்லையா பைபிள்ல? ஒருவருக்கு ஒருவர் செய்கிற பாவத்தை என்ன பண்ணணும்? கண்டிக்கணும், கடிந்து கொள்ளணும், விட சொல்லி போராடணும். Praise the Lord. Hallelujah. இங்க இந்த ஏலியின் குடும்பம் வந்து அப்படிதான், ஒருத்தருக்கு ஒருத்தர் காட்டி கொடுக்கறது கிடையாது, எல்லாம் சேர்ந்துட்டு கொள்ளடிக்கிறது. ஒரு நாள் வந்துச்சு, அங்க அந்த வசனத்தை படிக்கலாம். பாஸ்டர் பாஸ்டர் பத்தி சொல்றாரு பாரு ஆண்டவர், எப்படியாப்பட்ட பாஸ்டர் பாருங்க.
அவன் குமாரர் தங்கள் மேல் சாபத்தை வரப்பண்ணுகிறதை அவன் அறிந்திருந்தும் அவர்களை அடக்காமற் போன பாவத்தின் நிமித்தம் நான் அவன் குடும்பத்துக்கு என்றும் நீங்காத நியாயத்தீர்ப்பு செய்வேன் என்று அவனுக்கு அறிவித்தேன்.
ஆ அறிந்திருந்தோம். ஆ ஆ பாத்தீங்களா? இத சொல்லி கண்டிச்சானா? சொல்லி கண்டிச்சானா? இல்ல. பாருங்க, அப்படியே நாலு பேர் செத்து போயிட்டாங்க. ஒரு கிறிஸ்தவ குடும்பத்துல அல்லது ஒரு சபையில மரணங்கிறது வருங்க, அதை நான் சொல்ல. ஆனா சாபத்தின் நிமித்தம் மரணம் கும்பல் கும்பலா காலி ஆகுதுன்னா அது காரணம் கூட்டு சேர்ந்து பாவம் செய்யறது தாங்க காரணம். ஹலோ, கூட்டு சேர்ந்து பாவம் செய்கிறீங்களா? என்ன ஒண்ணுமே சொல்ல மாட்டேங்கிறீங்க, முறைக்கிறீங்க. நான் இன்னும் கடவுள் கிடையாதுங்க, நானும் பயப்படுறேங்க. இந்த பிரசங்கத்தை கேட்டு நானும் பயப்படுறேன். இன்னும் ஒரே ஒரு வசனம் பாருங்களேன். இப்போ உலகத்துக்கே பாவம் வந்து எல்லாம் மறிச்சு போயிட்டான். ஏன்? என்ன காரணம்? கணவன் மனைவி சேர்ந்து என்ன பண்ணாங்க? பாவம் செஞ்சாங்க. உலகமே நீங்க மறிச்சு போச்சு. யாரா அது?
ஆதாமுக்கும் ஏவாளுக்கும் கூப்பிட்டு ஆண்டவர் சொன்னாரு, ஆதாம் ஆதாமுங்க வாடா, எடுத்தோடனே பொண்டாட்டிக்கு பயப்படாதடா, தொட நடுங்கி தொட நடுங்கி ஆதாமுக்கு வாடா அப்படின்னு அவன்கிட்ட சொன்னாரு. உன் பொண்டாட்டி சாப்பிட்டாலும் நீ சாப்பிடாதான்னு பொண்டாட்டியை கூப்பிட்டாரு. இந்த ஒரு ஆதாமுக்கு பின்னாடி தான் நீ வந்த, இருந்தாலும் நீ அவனை அடக்கி மயிரை புடுங்குவ, நீ அவன்கிட்ட என்ன பண்ண, அவனை பாவத்தில் விழக்கூடாது, அதை சாப்பிடக்கூடாதுன்னாரு. அப்ப சொல்லிட்டு போயிட்டாரு. இவர் என்ன பண்ணாரு, தொட நடுங்கி ஆதாம என்ன மாதிரி ஆளா இருப்பாரோ, புருஷன் ஒரு தப்பு பண்றானா கேளு, என் புள்ள அழியுதுப்பா, என் குடும்பம் இப்படி அழியுது உன்னால, நீ செல்போனை வச்சுட்டு செக்ஸ் படம் பார்த்துக்கிட்டு இருக்கிற, என் குடும்பம் அழியுது, நீ போய் குடிச்சிட்டு வந்து நானும் திருவிருந்து எடுக்கிறேன், என் குடும்பம் அழியுது, என்ன சொல்ற, கண்டி அவன், அவனுக்காக ஜெபம் பண்ணு, அதுக்காக அந்த குடும்பத்தை விட்டு ஓடிப்படாத, மாமியா விட்டுட்டு அவனோட இரு, அவனை திருத்து, அவனுக்காக ஜெபம் பண்ணு, அவன் செய்கிற பாவத்துக்கு உடன்படாதே. ஆதாம் அங்க எது இந்த அம்மா போய் பழத்தை பறிச்சுட்டு வந்து என்ன பண்ணுச்சு, யாருக்கு கொடுத்துச்சு? ஏவாள் பறிச்சுட்டு வந்து ஆதாம். அப்ப ஆதாம் அறியவன் என்ன பண்ணு, ஏவாள் என்ன பண்ணுச்சு, பாவத்தை செஞ்சிச்சு. இவனும் ஒத்துக்கிட்டான். இந்த உலகமே பாவத்துல இன்னைக்கு மறிச்சு போச்சு. இப்ப ஒத்துக்கிறீங்களா? மற்றவங்க அறிய நீங்க ஒரு பாவம் செஞ்சீங்கன்னா ஒரு மரணத்துக்கு மேல மரணங்கள் வரும். இதுதான் வேத ரகசியம். அதனால இன்னைக்கு இந்த வேத ரகசியத்தை கத்துக்கிட்டு போய் நீங்க புருஷன் செஞ்சாலும் பொண்டாட்டி செஞ்சாலும் புள்ள செஞ்சாலும் கண்டிங்க, அவர்களுக்காக ஜெபம் பண்ணுங்க, கோச்சிக்கிட்டு ஓடாதீங்க. அதுக்காக பாவம் செய்யாத ஒருத்தரும் கிடையாது. பாவத்தை விட்டுறது ஆண்டவர் சொல்றாரு, பாவம் செய்யாத உன்னை கொலை பண்ணுவேன்னு ஆண்டவர் சொல்ல. Praise the Lord. ஹல்லேலூயா. இப்ப ஒரு குடும்பத்துல ஒரு மரணத்துக்கு மேல ஏன் மரணம் வருதுன்னு பாத்துக்கிட்டீங்களா? பஞ்சம் ஏன் வருது? பஞ்சம் ஏன் வருது? வியாதி ஏன் வருது? ஏன் குறைவுபடுறீங்க? அதெல்லாம் உங்க மரணத்துக்கு முன்னாடி நடக்கும். நீங்க உஷாராயிங்க, உஷாராயிட்டு சரி பண்ணுங்க. சரி பண்ணீங்கன்னா கர்த்தர் உங்களை மேல்மலை வைப்பாரு. ஹல்லேலூயா. அப்ப பாருங்க, இதுல இருந்து உங்களுக்கு இப்படிலாம் கஷ்டம் வருதுன்னு தெரிஞ்சு இதை எப்படி ஆண்டவர் சரி பண்ணுவாருங்கிறத அடுத்த வாரம் தான் சொல்லி கொடுப்பேன். ஏஞ்சல் இந்த வாரம் சொல்ல மாட்டேன், இடைவேளை.